வணக்கம். Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்து நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம அழகர் நாயக்கம்பட்டி என்ற ஊரில் தான் அமைஞ்சிருக்குங்க. இது முழுக்க முழுக்க கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு கட் ரோடு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அகலம் இருக்குன்னா குறைஞ்சது ஒரு 500 அடி இருக்குங்க. மண் நல்லா செவல் மண்ணுங்க. மொத்தம் வந்து 4 ஏக்கர் ஒரே காம்பவுண்டாக தான் இருக்குது, ஜம்பிங் கிடையாது. ஃபுல்லாகவே ஒரே இடத்துல தான் இந்த 4 ஏக்கருமே அமைஞ்சிருக்கு. எம்டி லேண்டு, கிணறு போரு சர்வீஸ் எதுவும் இல்லை. அந்த வீடு வந்து வேறு லேண்டுக்குள்ளே இருக்குது. பக்கத்தோப்பு பார்த்தீங்கன்னாக்க முழுக்க முழுக்க செம்மண் பூமி தாங்க இது. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கரின் விலை 16 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். மண் பார்த்தீங்கன்னா அள்ளி சாப்பிடலாம், அப்படி மண்ணுங்க. விவசாயத்துக்கு ஏற்ற மண்ணுங்க. எந்த வெள்ளாமை போட்டாலும் பர்ஃபெக்டாக வருங்க. அதுலேயும் இதில் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாங்க தென்னந்தோப்பு தான், இளங்கன்று வச்சுருக்காங்க. இளங்கன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லாவே இருக்குது. நல்லா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறவங்க இந்த இடத்த வாங்கி ஒரு போர் போட்டால் போதும். குறைஞ்சது ஒரு 300 அடி போட்டாலே போதும். நல்லா தண்ணி வாட்டர் சோர்ஸ் நல்லா நிறைஞ்ச ஏரியா. பக்கத்தில் ஒரு வாய்க்கா ஒன்று போய்கிட்டு இருக்குது. அந்த வாய்க்கா வந்து மேலே நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பெஞ்சால் அந்த வாய்க்காலில் டைரெக்டாக தண்ணி வந்துடும். குளத்துக்கே போகாமல் தண்ணி வரும். அப்படி ஒரு ஏரியாங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சின்னா வாங்க, நேரில் உட்காந்து உங்களை விலையை குறைச்சி பேசி வாங்கி தர்றேன். விலை வந்து மார்ஜின் கிடையாது. பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து இது வரைக்கும் யாருக்கிட்டையும் சொல்லாத இடம் நம்ம கைக்கு வந்திருக்கு. நன்றி, வணக்கம். வாங்க, வணக்கம்.